இந்த தேவையில்லாத வேலை பண்ணிட்டு இருந்தீங்கன்னா நல்லா இருக்காது. ரெக்கார்ட் பண்ணி இப்போ நான் எஃப்ஐஆர் போட்டுட்டுன்னு அப்போ நல்லா இருக்காது. நான் சொல்லிட்டேன். நான் பேசிட்டு இருக்க பேசிட்டு இருக்க நீங்கள் தேவையில்லாத வேலை பண்ணிட்டு இருக்கீங்க.
மேடம், பாவடிக்கு நாங்கள் வரக்கூடாதுங்களா?
நீங்கள் முதல்ல வரக்கூடாது, வரக்கூடாது. நீங்கள் போய் பர்மிஷன் வாங்கிட்டு வாங்க, கிளம்புங்க.
பட்டா இருந்தா வாங்க. லேண்ட்
பட்டா லேண்ட் இல்லாம உள்ள வந்துட்டு கவர்மெண்ட் லேண்டுக்குள்ள வந்து
அரசு நத்தம் புறம்போக்குல இருக்கு, பிரச்சனையில இருக்கு, மனு கொடுத்துருக்காங்க. தேவையில்லாம பண்ணா வழக்கு பதிவு பண்ணா நான் பெயிலபிளாக பதிவு பண்ணுவோம். சும்மா தேவையில்லாம பண்ணக்கூடாது.
இல்ல இல்ல,
அரசு நேரத்தை ஆக்கிரமிப்பு பண்ணக்கூடாது. அரசு லேண்ட் ஊருக்கு பொதுவானது, புரியுதா? நீ வீடியோ எடுத்துக்க, என்ன எடுத்துக்க, அதை பத்தி ஒண்ணும் பிரச்சனை இல்லை. இது லேண்ட் ஆஃப் கவர்மெண்ட், புரியுதாப்பா?
ஓகேங்க சார்.
உங்க பட்டா புறம்போக்கு இருந்தா
சார் இருங்க, இத்தனை வருஷமா சார், இத்தனை வருஷமா சார், சார், 10 வருஷமா தான் நாங்க இதுக்குள்ள பாவு தோய கிடையாது.
அரசு நடத்துறாங்க, அபகரிப்பா, அதுக்கு அரசாங்கம் அப்படி விடாது.
எனக்கு விவரம் தெரிஞ்சு 22 வயசு ஆகுதுங்க சார்.
பட்டா நிலம் தோஞ்சா நாங்க வந்து
7 வயசு வரைக்கும் நாங்க இங்க பாவு தோஞ்சிருக்கோம்.
தம்பி, நான் சொல்ல கேளியா, உன் பட்டா நிலம் தோஞ்சா நான் யாரும் கேட்க மாட்டேன். அரசாங்க லேண்டு
சார், அப்ப இத்தனை வருஷமா தோயறப்ப எதுவுமே கேட்கலையேங்க சார்.
நான் சொல்ல கேளுப்பா, எதிர்ப்பு இல்லைனாலும் நாங்க வரமாட்டோம். இதே வேலையா பண்ணிக்கிறீங்கன்னா நல்லா இருக்காது, பாத்துங்க.
சார், நாங்க எதுவும் வேலை பண்ணல. நாங்க இது பாவு தோயறோம். நைட்டு தோண்டது பண்ணணுங்க சார்.
ஒரு நிமிஷம் இரு. சார், இப்போ இது பாவடி இல்லைங்கிறீங்களே நீங்க?
பாவடி இல்லை நான் சொல்லலையே.
அப்புறங்க பாவடியில பார்த்தோயிரம் வேலையை தவிர்த்து வேற என்ன வேலை அப்புறம் வேற என்ன பண்றாங்க?
யாரும் யாரும் வந்து பிரச்சனை இல்லை. இல்ல, ரெக்கார்டுல பாவடின்னு இருக்கா? இருந்தா காட்டுங்க.
ரெக்கார்டு யார் இல்ல, ரெக்கார்டு யார் பண்ணுனது? ரெக்கார்டு யார் உருவாக்குனது?
யார் யார் உருவாக்கணும் சொல்லுங்க.
யாரு? அரசு அதிகாரிங்க தப்பு உருவாக்கி இருக்கிறாங்க, அதுக்கு நாங்க பொறுப்பா?
அது நீ கோர்ட்ல போடுங்க.
வந்து எங்க வீட்டுல வந்து நத்தம் பொறுப்போக்கு மாத்தி விட்டீங்கன்னா நாங்க வீட்டு வெளியில போயிடுவோம்.
கோர்ட்ல போடுங்க.
இப்ப எங்க வீடு புழங்கிட்டு இருக்கிறோம்.
சரிங்க.
100 வருஷமா அந்த வீட்டுல இருக்கிறோம்.
வசிப்பிடங்கள் நத்தம் இருந்தா எடுக்கக்கூடாதுன்னு சட்டமே இருக்குங்க. சட்டப்படி தான் நாங்க நடக்க முடியும்.
சரி, அது ஓட்டுங்க.
மீற முடியாதுங்க.
இப்ப அது தொழில் பண்ற இடத்துல ஏய், மூடிட்டு இரு.
இது தொழில் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
தொழில் பண்ற இடத்துல 300 வருஷமா புழங்கிட்டு இருக்கிற ஒரு இடத்த அரசு அதிகாரி வந்து கெஜெட்ல அரசு ரெக்கார்ட்ல தப்பா பதிவேற்றம் பண்ணி
ஏதாவது ஒண்ணு இருந்தா கொடுங்க, ஏதாவது ஒண்ணு இருந்தா கொடுங்க. இதுக்கு முன்னாடி பாவடி இருந்துச்சு, ஏதாவது ஒண்ணு காட்டுங்க.
ஃபோன் பண்ணிட்டு
எத்தனை ஆதாரம் உங்களுக்கு
காட்டுங்க. பாவடி ரெக்கார்ட்ல இருக்குன்னு காட்டுங்க.
எத்தனை ரெக்கார்ட்ல இருக்கு?
பட்டால சிட்டால ஏதாவது
பட்டா சிட்டால இல்லைங்களே.
அரசு ஆவணங்கள் இருக்கும்ல.
அரசு ஆவணம் இந்த ரேஷன் கடை பேரு பாவடி ரேஷன் கடை தான்.
நிலத்தோட அமைப்பு என்னன்னு வரும்ல.
அந்த பேர், அந்த கடைக்கு பேரு அதுதான்.
எங்க ஊர் சொலவடையில சொல்றதை நீங்க
சொல்ல இல்ல. ரெக்கார்டா செக்
ஆதார் கார்டுல பாவடி தெரு, பாவடி வீதி நிலம் இருந்தா ஏத்துக்குவீங்களா?
அப்படி
ஆதார் கார்டுல
நீங்க கம்பி வேலி போட வேண்டாம், அதெல்லாம் பண்ண வேண்டாம்னு சொன்னீங்க, அதெல்லாம் நியாயம். பார்த்தா கூட சொல்லக்கெல்லாம் யாருக்கும் அதிகாரம் கிடையாது.
ஒருதலை பட்சமா இருக்காதீங்க.
ஆக்கிரமிப்புனால அதெல்லாம் சொல்லக்கூடாதுங்க. இது ஆக்கிரமிப்பு.
எல்லாம் ப்ராப்பரா பர்மிஷன் வாங்கிட்டு பண்ணுங்கன்னு தான் சொல்றோம் நாங்க.
என்னங்க?
ஒரு இஷ்யூ வந்துருச்சு, நீங்க ப்ராப்பரா பர்மிஷன் வாங்கிட்டு பண்ணுங்க. உங்களுக்கு வேணுங்கிறத நீங்க பர்மிஷன் வாங்கிட்டு பண்ணுங்க. நீங்க.
மேடம், பாவத்தோயர் பர்மிஷன் யார்கிட்ட வாங்கணும்?
இஷ்யூ வந்ததுக்கு அப்புறம், இஷ்யூ வரதுக்கு முன்னாடி நீங்க பண்ணிட்டு இருந்தீங்க. ஒரு
கம்பி வேலி போடக்கூடாதுன்னு சொல்லுங்க. அதுக்கெல்லாம் உங்களுக்கு அதிகாரம் இருக்குது. பார்த்தோம் சொல்லுங்க, யாருக்குமே அதிகாரம் கிடையாது.
உங்களுக்கு இது கவர்மெண்ட், இங்க பாருங்க, இது கவர்மெண்ட் லேண்டுன்னு சொல்லியாச்சு.
கவர்மெண்ட் லேண்ட் நீங்க சொல்லுங்க மேடம். 300 வருஷமா புழங்கிட்டு இருந்த எங்களுக்கு என்ன அப்புறம்?
தாசில்தார்கிட்ட போய் கேளுங்க, எங்களுக்கு இது பண்றதுக்கு, தொழில் பண்றதுக்கு எங்களுக்கு அனுமதி வழங்குன்னு கேளுங்க.
நீங்க தொழில் பண்ணக்கூடாது நீங்க சொல்லக்கூடாது.
சொல்லிட்டாங்க. அவங்க என்ன சொல்றாங்களோ அதுதான்.
அது வேற.
கவர்மெண்ட் லேண்ட் நீங்க
சார், எங்க இடத்துல இருக்குது?
அப்படி பண்ண முடியாது.
இருக்கிறது எங்க இருக்கு? நாங்க யாருக்கும்
பாவடி வாங்கினா
அவங்க வந்து முறைப்படி போக சொல்றாங்கப்பா.
முறையெல்லாம் இல்ல அது.
மாத்துக்கலாம்.
இப்ப
யாரு இது யார் கொடுத்தது மறுபடியும்? கேளுங்க முதல்ல.
கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க.
யாருங்க கொடுத்தாங்க?
கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க.
எப்ப யாருக்கு தெரியும்? வாக்கிங் போயிட்டு வந்து நின்னது யாருக்கு தெரியுங்க? வாக்கிங் போயிட்டு வந்து நின்னது யாருக்கு தெரியும்?
நீங்க பார்த்தோம் தடுக்க யாரும் நீங்க அது என்ன பண்ணீங்களோ பண்ணுங்க.
பண்ணாதீங்க.